வாடா வா, நம்ம ஊர் எல்லாம் பாரு, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, எப்படி இருக்கு?
நம்ம ஊர்ல ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா?
என்னது?
நான் தான், வேற என்ன, நம்ம ஊர்ல அவ்வளோதான், நம்ம தான் ஸ்பெஷாலிட்டி எங்க வந்தாலும்.
நீ சொல்லு சொல்லு.
இந்த பக்கம் பார்த்தோன்னா இங்கே ஒரு வீடு இருக்கும். இது என் ஒன்று விட்ட அக்காவோட தங்கச்சியோட பிள்ளை இங்கே தான் படிக்குது.
அந்த பக்கம் பார்த்தோன்னா இன்னொரு வீடு இருக்கும். வேற
அப்புறம் இங்கே தான் வந்து நம்ம பொட்டிக்கடை என்னாச்சு
ஆக்சுவலி இது போட்டு போட்டு நம்மளே இங்க உள்ள இந்த கிராமத்துல வாழ்ற ஒரு ஃபீல் இருக்குல்ல.
இல்லை, அந்த ட்ரெஸ்ஸுக்கு எப்பயுமே ஒரு பவர் இருக்குது தெரியுமா?
ஆமா.
இது போட்டோன்னே ஆ இப்போ நான் வந்து ஒரு பாலினிஸ் பையன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துட்டு.
ம். எல்லாமே நம்ம அண்ணா, அண்ணாச்சி, தாத்தா எல்லாம் நம்ம பங்காளிங்க தான்.
ஆமாம், எல்லாம் நம்ம பங்காளிங்க தான். என்னப்பா சாப்பிட்டியா? ஆ ஓகே, போய் சாப்பிட்டு போ, வீட்டில் இருக்காங்க, போய் சாப்பிட்டு போ.
ஆ, சாப்பிட்டியா?
வயிறு நிறையணும், மக்களோட வயிறு நிறைஞ்சா நம்ம வயிறு நிறையும், நம்ம மனசும் நிறையும்.
நம்ம மனசு நிறையும். ஆ,
அதே மாதிரி தான் உங்களோட மனசும் நிறையணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இது தர லோக்கல்ல, இது சத்தியமா தர லோக்கல்.
இன்னும் சாப்பிட்லன்னு சொன்னல, சாப்பிடுவோம்.
ஆ,
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு வில்லேஜ் இடத்துல இருக்கோம். ஸோ இங்கே வந்து வில்லேஜ்னால் ப்ராப்பரான வில்லேஜ், அதில் வந்து மக்கள் வாழ்கிறாங்க, ட்ரெடிஷ்னலாக இருக்காங்க. அங்கே உட்காந்து அங்கே இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு பாட்டி கையால் சமைச்சு அவங்களோட சாப்பாடை நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அது எனக்கு ரொம்ப லுக்கிங் ஃபார்வர்ட் டு it. எப்படி இருக்குன்னு பார்த்தல, அன்றைக்கி நம்ம பண்ணோம்ல அந்த அம்மிக்கல்லே செய்கிறது. ஸோ அதே மாதிரி தான் இவங்க இந்த ஸ்பைசஸையும் அம்மிக்கல்லே செய்கிறாங்க. புளி மாதிரி ஒரு மேட்ரு போடுறாங்க, வெல்லம் வெள்ளைக்கட்டி மாதிரி ஒன்று போட்டாங்க, இங்கே உள்ள மிளகா அது ஒன்று போடுறாங்க. அது போட்டு பூண்டு உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்மளோட அப்பத்தா வந்து இதை செஞ்சு கொடுக்க போகிறாங்க.
ஆமா, அதே டெக்னிக் தான்.
அதே தான் வயசானாலும் இவங்களோட yeah
Watch her hands.
Yeah, her hands, yeah.
Wrist. Yeah.
the day we were like <laughs> babies.
Yes.
வயசானாலும் இவங்களோட ருசியும் கை வித்தையும் மாறவே இல்லை. அவ்வளோதான். அன்னைக்கு நீ எவ்வளோ பரட்டின
அதான் சொல்லக்கூடாதா?
ரெண்டு எபிசோட் பின்னாடி பாருங்க. டேய், அவங்க அரைச்சோன்னே அந்த மனம் வருது பத்தியா?
ஆமா, அந்த மனம் செம ஸ்ட்ராங்கா இருக்கு.
டேய், அந்த மனம் வேற லெவல் மனம். ஓ my God.
ஆனா இது ஊர் மாதிரி இருக்குல்ல, அந்த ஈ எல்லாம் பறந்துட்டு.
ஊர் அதான் ஊரு தான், ஊரே தான், தர லோக்கல் தான்.
ஆமா, இது செம தர local.
The moment she do the smell, வா.
Yeah.
Yeah, kicks in.
Yeah.
The thing she added is uh, what what did she add?
Uh, uh, peanuts.
Oh, peanuts. Okay, okay, okay.
oh, நம்ம ட்ரெடிஷ்னல் சாப்பாடுலாம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் ஒரு ட்ரெடிஷ்னல் வில்லேஜில், ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி அம்மாவே உட்காந்து நம்மளுக்கு சமைச்சு கொடுத்து நம்ம சாப்பிட போகிறது வந்து இது வேற வைப். இது இது உண்மையிலே அது லுக்கிங் ஃபார்வர்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமா.
அன்றைக்கி நம்ம சாப்பிட்டோமே அந்த சாலட் மாதிரி, அந்த காய்கறி பீன்ஸ் ஸ்ப்ரவுட்லாம் போட்டு சாதத்தை போட்டு அந்த கிரேவிலே பெரட்டி இவங்களோட ஓன் க குழம்பு சாதம் மாதிரி செய்கிறாங்க. இவங்களோட சமையல் எல்லாமே அம்மிக்கல்லே தான்டா, அம்மிக்கல்லே தான் சாப்பாடு.
ஆமாம், அந்த ஒன் பாட் டிஷ் மாதிரி.
ஆ எஸ், அதே தான். சட்டி சோறு, அம்மி சோறுடா அது.
சட்டி சார், எஸ். ஆமாம், அதே தான்.
அம்மம்மா கையில் அம்மி சோறு டைட்டில்.
இது நல்லா இருக்குடா பார்க்க. வேறு அப்படியே லைக் அந்த எல்லாமே ஃபியூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க, அப்படியே அழகாக இருக்கு.
அதான் பாட்டியம்மா
ஆஹா, thank you thank you.
thank you. வா வா சாப்பிடு.
உட்காந்து ஆ நம்ம கடை என்னடா நம்ம கடையை ஒரு பில்லர் போட்டு மறைச்சிட்டாங்கடா.
நம்ம நம்ம கடை நம்ம கடை தான். நம்ம பா நம்ம பாட்டியோட சமையல் கைமணம் வச்சேன்னு வச்சுக்க, ஊரெல்லாம் கையை நக்கும், அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும்.
ஆ என்ன ஒரு செட்டப், என்ன ஒரு கெட்டப் இல்லை நம்ம.
நல்லா நீயும் பேச ஆரம்பிச்சுட்டடா.
ஸோ இதான் நாங்கள் சாப்பிட போகிறது. ஒரு பிஸ்கெட் இருக்குது. இது வந்து என்னது உள்ளார என்ன?
பிஸ்கட்டா வத்தல்.
ஆ வத்தல் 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 இருக்குது. வத்தலுக்கு வேறு என்ன போட்டிருக்காங்க வேற?
இது வத்தல், ரெண்டு விதமான வத்தல் வச்சு சாதத்தில் வந்து அவங்க வந்து சில்லி, க பீனட்ஸு, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வெல்லம், இந்த மாதிரி நிறைய மேட்ரு சேர்த்து பீன்ஸ் ஸ்ப்ரவுட்டு, கீரை இதெல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து கொடுத்துருக்காங்க. இதில் அவங்க போட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒன்று சேர்ந்து ஒரு வாயில் வருது. லைக் அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாருங்கள், ஃபஸ்ட் பைட் எடுப்போம். பாட்டி கைமணம் தான், பாட்டி கைமணமே தான்.
பாட்டி கைமணம் தானே.
நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், நாவில் நர என்னது வாய் கொளருது, அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கு.
அது என்னடா வாய் கொளருது.
யா ஸ்பீச்லெஸ். யா வாயில நவரசத்தும் அப்படியே டான்ஸ் ஆடுதுன்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இருக்குது இது. எல்லா டேஸ்ட்டுமே ஒரே வாயில வருது. ரொம்ப நல்லா இருக்கு. இவங்களோட வத்த கூட நல்லா இருக்குடா, ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இங்கே பாருங்களேன், ஒரு மாதிரி முறுக்கு மாதிரியும் இருக்கு, பட்டர்ஃப்ளை மாதிரியும் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு மேட்ரு ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி பாருங்களேன், கீரை, பொரிச்ச வெங்காயம், பீன்ஸ் ஸ்ப்ரவுட்டு, சாதம், அது மேலே அவங்களோட பாட்டியம்மா கை மனம், கை வித்தைகள். வெஜிடேரியனில் இப்படி ஒரு டேஸ்டான சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லை.
ம் அப்போ அந்த அளவுக்கா?
அந்த அளவுக்கு வெளிநாட்டில் சொல்கிறேன்.
ஆ வெளிநாட்டில்.
ஆமாம், ரொம்ப கஷ்டம் வெஜிடேரியனில் நல்லா சாப்பாடு சாப்பிட.
ஆமாம்.
இங்கே வந்து திருப்தியாக சாப்பிட்ட ஒரு ஃபீல்.
ம்
இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த ஜூஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷலு. இது வந்து ஆப்பிள் ட்ரிங்க்கு. ஸோ இது வந்து அப்படி அப்படியே ஓப்பன் பண்ணி வேறு எப்படி குடிப்பாங்க.
ம்
ம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆப்பிள் ஜூஸு ஓவராக நிற்கிது, பட் நல்லாயிருக்கு. லைக் ரொம்ப எசன்ஸ் போடாமல், ரொம்ப ஃபேக்காக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. இந்த வெயிலுக்கு இதமான ட்ரிங்க் இது.
பாய்.
<laughs>